குண்டூசி வார்த்தையாலேயே என்ன குத்தி குத்தி கொள்றீங்க தயவு செஞ்சு என்ன காயப்படுத்தாதீங்க பிளீஸ் வர்க்லோட் ரொம்ப அதிகமாயிடுச்சு இட் வாஸ் ஸ்ட்ரெஸ்ஃபுல் டே ஆ ஓகே நீ ரிலாக்ஸ் ஆக நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் ஓகே கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது ஆனா ஒரு வேலை இல்ல பொண்டாட்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இல்ல கம்பெனிக்கு மேனேஜர் ஆனா நீ ஒரு வீடு கூட இல்லாத பிச்சைக்கார என்னைக்குமே ஒரு ஏழையோட கோபம் நேரத்துல தான் பாதிக்கும் அமைதியா கடந்து போடுறதா நல்லது

கல்யாணத்துக்கு முன்னாடி எப்போதும் சந்தோஷமா தான் இருப்பான் ஹரிஷ் சடனா அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல கடந்த ரெண்டு வருஷமாவே அவன் ரொம்ப சேஞ்ச் ஆயிட்டான் என்னால புரிஞ்சுக்கவே முடியல அவனை விட அதிகமாக நீ மாறிட்ட உன் முகத்துல சிரிப்ப பார்த்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா மொத அதை பத்தி யோசிச்சு பாரு பழைய பாட்டி மாதிரி உன் பிச்சைக்கார புருஷனை பத்தி கவலைப்படுறத நிறுத்து அவனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு நிம்மதியா இரு இது கம்பெனிக்கு எந்த லாசும் ஆனது இல்ல ஆனா ஒரு வாரத்துல ஐம்பது கோடி தேவைப்படுது

காமன்ட்ட கேக்குறதா கேக்குறதெல்லாம் தப்ப இல்லேன்னு தான் சரி ஒரு தடவை பேசி பார்க்கறேன் ஓйин போய் அந்த பாலாட்ட போய் பணம் கேக்குறதா நீ எதுக்கு கவலைப்படாத சந்தனா. நீ பாலா கிட்ட கேளு he will take care of everything 50 crores right சந்தனா. நீ கேக்குற 50 கோடி நான் குடுக்குறே அதுக்காக பாலாகிட்ட கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை ஹலோ அம்பானி சார் பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்கீங்க சாப்பாடு சாப்பிடவே ஐம்பது ரூபாய் காசு இல்ல இதுல ஐம்பது கோடி எங்க இருந்து எடுத்துட்டு வருவோ ஹரிஷ் அம்மோன்டு விஷித்திலும் நீ தலையிட வேண்டாம் நான் இங்கேவுது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். டோன்ட் வரை. எப்படி பட்ட பணக்கார வைஃப்க்கு எப்படி பட்ட பிச்சக்கார ஹஸ்பன்? வாவ்! கிரேட் ஹரிஷ்! ஹரிஷ்! சாப்பாடு சாப்பிடவே ஐம்பது ரூபாய் காசு இல்லை எப்படிப்பட்ட பணக்கார ஒய்ஃப்க்கு எப்படிப்பட்ட பிச்சைக்கார ஹஸ்பண்ட் ரெண்டு வருஷம் ஆகி உனக்கு ஒரு வேலை கூட இல்ல என் மகளோட காசுல ஓசில உட்காந்து தானே சாப்பிடற நீ எல்லாம் நிஜமான ஆம்பளை இந்த இக்கட்டான சூழ்நிலையில சந்தனாவுக்கு என்னால் எதுவும் உதவ முடியாது ஆனாலும் அவளுக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் ஹலோ என்னோட அக்கௌண்ட் பேலன்ஸை செக் பண்ணணும் நீங்கள் மொபைல் ஆப்லேயே செக் பண்ணலாமே எங்கிட்ட ஸ்மார்ட் போன் இல்ல நேம் அண்ட் டெபிட் கார்டு லாஸ்ட் போர் டிஜிட் நம்பர் சொல்லுங்க என் பேரு ஹரிஷ் லாஸ்ட் போர் டிஜிட் நம்பர் போர் டூ சார் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா திரும்ப திரும்ப கால் பண்ணி இந்த அக்கவுண்ட் பேலன்ஸ் பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க இந்த அக்கவுண்ட்ல ரெண்டு வருஷமா வெறும் இருபது ரூபாய் மட்டும்தான் இருக்கு இந்த மாதிரி டெய்லி கால் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க சபா என் விதி சரியில்லை என் அக்கௌண்ட் எப்போவுமே எம்டியாக தான் இருக்குது எனக்கு சரியான வேலை கூட இல்லை ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல என்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குது ஆனால் அந்த ரகசியத்தை இப்போ சொன்னால் யாரும் நம்பக்கூட மாட்டாங்க ரெண்டு வருஷம் கழிச்சு கால் பண்ணியிருக்கீங்க எப்படி இருக்கீங்க அடுத்து என்ன பண்ணனும் ஹலோ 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 இதுதான் சரியான வழி டோன்ட் வரி டேக் இட் ஈஸி டென்ஷன் ஆகாம இரு நாளைக்கு எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடும் சரியா ஓகே பாய் பாய் வாங்க பிச்சக்கார சார் பணம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா பிச்சை எடுக்கிற வேலை எல்லாம் முடிஞ்சுதா வேகமா போய் ஐம்பது கோடிய சந்தனா கிட்ட கொடு மறந்துறாத ஹரீஷ் என் கான் ரொம்ப வலிக்குதான் என்ன கொஞ்சம் சூடு பண்ணு அத்த என்ன சூடாயிடுச்சு எடுத்துக்கோங்க ஹலோ என்னைய சூடு பண்ணிட்டா தானா கால் சரியாயிடுமா எண்ணெய எடுத்து கால்ல தேய்ச்சி விடு பண்ணு மசாஜ் சொல்றேன்ல மசாஜ் பண்ணு கிளீனா மசாஜ் பண்ணு ஒரு வேலை கூட ஒழுங்கா தெரியாதா நான் இந்த வீட்டை விட்டு முன்னே வெளியில துரத்திட்டா சோத்துக்கே என்ன பண்ணுவேன் என்னை எவ்வளோ அசிங்கமாக நடத்த முடியுமோ நடத்திக்கோ ஆனா ஒரு நாள் நான் யாருன்னு உனக்கு தெரிய வரும் அன்னைக்கு உனக்கு நான் திருப்பி கொடுப்பேன் என்னோட பொண்டாட்டி சந்தனாவுக்காக தான் இந்த கொடுமை எல்லாம் பொறுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லைன்னா கதையே வேற மாதிரி இருந்திருக்கும் அத்தை வேலை முடிஞ்சது நான் கிளம்புறேன் ஹரீஷ் நீ உண்மையிலேயே ஆம்பளையா இல்லையான்னு மெடிக்கல் டெஸ்ட் ஒண்ணு எடுத்தே ஆகணும் ஏன் இப்படி என் பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்க ஹரீஷ் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு தூங்கலாம் வா வா என்ன பண்ற சீக்கிரம் வா இந்த சந்தனா எப்பதான் மாற போறனும் இந்த வேஸ்ட் பாடியை தான் இவ டிவர்ஸ் பண்ண போறனும் இந்த வீட்டுக்கு பணக்கார மாப்பிள்ளையை எப்ப கொண்டு வர போறாளோ தெரியல குட் மார்னிங் சூடான காஃபி ரெடி இந்த மாதிரி சிரிப்போட ஹரிஷ் பார்த்ததே இல்லையே என்னவா இருக்கும் ஓ மை காட் இనికి பானு பிரகாஷ் மீட்டிங் இருக்குல்ல போய் ரெடியாகணும் காரை எடுத்துட்டு போகாதீங்கன்னா அம்மா கிட்ட கேத்தனை சொன்னாலும் சொன்னால கேக்குறது네 ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு புக் பண்ண கேபும் எப்போ வரும்னு தெரியல டோன்ட் வரி சந்தனா இనికి ஆபீஸ்க்கு நான் உன டிரா பண்றேன் நீ டிராப் பண்ணுவ சரி ஆனா எதுல டிராப் பண்ணுவ இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த ஸ்கூட்டர்லாம் ஆபீஸ் அழைச்சிட்டு போவானா ஏன் கவலைப்படுற நான் தான் இருக்கேன்ல வா உட்காரு போலாமா ஹாய் பாலா ஹாய் சோதனா மிட் மை ஹஸ்பண்ட் ஹரிஷ் ஆஹ் ஹரீஷ் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல என் ஃப்ரெண்டு பாலானு ஹாதி இவரு தான் இந்தியாவுலேயே நம்பர் ஒன் அரசு மீடியா கம்பெனியில மேனேஜராக ஒர்க் பண்றாரு இப்போலருந்து நம்ம கம்பெனிக்கே இன்வெஸ்ட்டாக சோதனா நீ இன்னைக்கு என்னோட அப்பாயின்மெண்ட் வாங்கிருக்கேன்னு தெரியும் பட்

சந்தனா உனக்கு இந்த ட்ரீம் நெக்லஸ் பிடிக்கும் இல்லையா உனக்காகவே ஆர்டர் பண்ணி நீ என்ன என்ன வேலைக்காரன்னு சொன்னதுனால மட்டும் இல்லடா ஏன் முன்னாடியே என் பண்ணதுக்காகவே இந்தியாலே ஒருத்தர் அது உலகத்தில் இது எட்டு வருஷம் தான் இருக்கா

இதோட வேல்யூ தெரியுமா உங்களுக்கு தேர்ட்டி ஃபெலோ இது ட்ரீம் நெக்லஸ் உன்ன மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் போடுற பிச்சைக்காரெல்லாம் இதை பார்க்கறதுக்கே பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் சரி ஏதோ பார்த்துட்டு போகட்டும்னு விட்டா அதே கீழே போட்டுட்டல உன்னோட கதை இன்னியோட முடிய போகுதுடா நீங்க ஏமாந்துட்டீங்க பாலா நிஜமான ட்ரீம் நெக்லஸ் இப்படி பீஸ் பீஸ் எல்லாம் உடையவே உடையாது இது நிஜமான ட்ரீம் நெக்லஸே இல்லை இட்ஸ் அ காப்பி வெர்ஷன் யாரோ உங்கள சரியா ஏமாத்திட்டாங்க சார் சந்தனாவுக்கு முன்னாடி நல்ல பில்ட் கொடுத்து அவளுக்கும் என்ன பிடிக்க வைக்கலாம் நினைச்சேன் ஆனால் நடுவில் இந்த பையன் வந்து மொத்த திட்டத்தையும் கெடுத்து விட்டுட்டானே என்ன சந்தனா என்ன அவமானப்படுத்துறதுக்காகவே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினீங்க இந்த அஞ்சு பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாதவெல்லாம் என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் எவ்ரிதிங் சந்தனா இல்ல பாலா குட் பை ஹரேஷ் ச்ச பலா பலா ப்ளீஸ் ரிசன் டூ மி ப்ளீஸ் டோன்ட் கோ பலா பலா ச்ச ஹரீஷ் என்ன காரியம் செஞ்சுருக்க நீ கஷ்டப்பட்டு ஐம்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ஒத்துக்க வச்சேன் ஆனால் அந்த எல்லாம் உன்னால தர மாட்டம் ஹரீஷ் நீ சொன்னேன்ல கோடி ரூபாய் அட்ஜஸ்ட் பண்ணுவேன்னு இப்போ நீ தான் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும் அதுவும் நாளைக்கு சாயத்துக்குள்ள எத்தனை தடவை கால் பண்ணாலும் நாட் ரீச்சபிள்னே வருதே எப்படி பணம் ரெடி பண்றது நினைச்சா திரும்பி வந்துட்டான் வந்துட்டாவனுக்கு சாப்பிடவும் தூங்கவும் இந்த வீட்டை விட்ட வேற இடமே இல்லையா மகளோட வாழ்க்கையை அழிச்சிட்டு தான் இவன் போவான்னு ப்ளீஸ் ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க நோ நோ ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க நாளைக்குள்ள அமௌண்ட் செட்டில் பண்ணலனா உங்க ஆபீஸ் வீடு உங்க வேலை எல்லாத்தையும் பண்ணிடுவோம் பரீஷ் உன்னால நம்ம கம்பெனி மட்டும் இல்ல நம்ம வீடு மானம் மரியாதை எல்லாம் நம்மள விட்டு போக போது காலையில இன்வெஸ்ட் பண்ண வந்த பாலாவையும் அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன் என்னால எங்கேயும் அந்த அமௌண்ட் அட்ஜஸ்ட் பண்ண முடியல திடீர்னு இவ்வளவு அமௌண்ட் யார் கொடுப்பா இப்போ உனக்கு தேவையான ஐம்பது கோடி இந்த ப்ளாக் கார்டில் இருக்கு ஹரிஷ் காமெடி பண்ணுற டைம் இது? உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா ம் நீயே செக் பண்ணிக்கோ இதோட பாஸ்வேர்டு உன்னோட டேட் ஆஃப் பாருக்கு பேலன்ஸ் காட்டுது, ஹரிஷ் ஹரீஷ் உன் பேருக்கு பக்கத்தில் ராஜேஸ்வரன் காட்டுது ராஜேஸ்வரன் குரூப் இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் த ஃபேமிலி பேமிலி ராஜேஸ்வரன் பேமிலியில ஒருத்தனா ஹரீஷ் ராஜேஷ்வரன் யார் இந்த ஹரிஷ் வறுமையில் பாடிய ஹரிஷிற்கு எப்படி இவ்வளவு பணம் கிடைத்தது ஹரிஷ் பணக்காரனா அப்படி பணக்காரனா இருந்தால் ஏன் ஒரு வேலைக்காரனை போல் நடித்து வாழ வேண்டும் யாருக்கும் தெரியாத இந்த ஹரிஷின் மர்மமான வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கொஞ்சம் கூட தாமதிக்காம உடனே டவுன்லோட் செய்யுங்க பாக்கெட் கிங் கதையை கேளுங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது